அம்மா, ட்ரெஸ் ஒன்று வாங்கின பாருமா, எப்படி இருக்குன்னு.
வாவ், கலர் சூப்பரா இருக்கு மம்மி. உங்க பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அக்காக்கு இல்லம்மா, உனக்கு தான் வாங்கினேன். இது நீ கட்டிக்கோ, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப thanks mummy.
என்னம்மா இன்னும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க? 11 மணி ஆச்சு, இன்னும் சாப்பிடாம இருக்க.
மம்மி, இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன் மம்மி, ஒரே நிமிஷம்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல சாப்பிட்ரு.
சரி, வரேன் mummy.
Later that same evening.
Mummy, நானும் உங்ககிட்ட ரொம்ப நாள் கேட்கணும்னு இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமக சண்டை போட்டுட்டே இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்னன்னா இவளுக்கு நல்லா பாத்துக்கிறீங்க. என்ன விஷயம் அது?
நீ கேட்கறது என்னமோ கரெக்டு தான். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மாமியார் மருமகன் அடிச்சுக்கிறது சகஜம்தான். ஆனா ஒண்ணு மாத்திரம் மாமியாருங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. வயசா இருக்கும் போது ஆட்டம் ஆடிடுறாங்க மாமியார் மருமகளை அடக்கி வைக்கணும்னு. ஆனா வயசான காலத்துல அந்த மருமகளை தானே நம்மளை பாத்துக்கணும். இதை நான் அவங்க மறந்துடுறாங்கப்பா. நீ என் பையன், நீ காலையில எந்திரிச்சு என்ன பண்ற? வேலைக்கு போயிடுற. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுறோம். அவ அவ குடும்பத்தை பார்க்க போயிடுவா. வீட்டுல என்ன பாத்துக்கிறது யாரு? என் மருமக தானே. அதனாலதான் நான் அவன் மேல பாசம் வச்சிருக்க, அக்கறையோடையும் இருக்க. சரியா?
சரி மம்மி.